வணக்கம். இது இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிவிலோயா திட்டத்துக்கு எதிராக நெடுங்கேணியில் பெரும் போர், உணர்வெழுச்சியுடன் திரண்ட மக்கள். நாவற்குழியில் பயன்பாடற்ற வீடுகளை வீடற்ற தமிழ் மக்களுக்கு வழங்குங்கள். திருமலை நீதிமன்றம் முன்பாக அரசுக்கு எதிராக போராட்டம். அமைதி போராட்டத்தை மதிக்க தவறினால் அமைதியற்ற போராட்டத்துக்கும் நாம் தயார். சாணக்கியன் எம்பி பகிரங்க அறிவிப்பு. உரிய பாதுகாப்பு வசதிகளோடு இனி இரவு பணிகளில் பெண்களை ஈடுபடுத்தலாம். வடக்கு கிழக்கில் மழை தொடரும். நாவற்குழி சிங்கள மக்கள் வீடுகளை விற்பனை செய்யும் நிலை, தமிழ் மக்கள் நிற்கதி நிலை. அரசியல் மாற்றத்தைப் போல் கல்வியிலும் மாற்றம் வரும். நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு நம்பிக்கை. பிரதமர் மீதான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு நடந்தது என்ன? அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி. சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குக சமூக செயற்பாட்டாளர் முரளிதரன். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னரான வாழ்வியலை மீண்டும் கட்டியெழுப்ப முன்வாருங்கள் அருட்தந்தை வசந்தன். தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியா வடக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள கிவிலோயா திட்டத்துக்கு எதிராக நெடுங்கேணியில் இன்று ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இதில் உணர்வெழுச்சியுடன் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் நெடுங்கேணி பஸ் நிலையம் முன்பாக இன்று காலை ஆரம்பமாகியது. இதன்போது கிவிலோயா திட்டத்துக்கு எதிராக மக்கள் கோஷங்களை எழுப்பியதுடன் பதாகைகளையும் தாங்கியிருந்தனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை ஊர்வலமாக கோஷங்களை எழுப்பியவாறு சென்றிருந்தனர். அங்கு மக்கள் ஒன்று கூடி தமது எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியதுடன் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளரிடம் மகஜரொன்றையும் ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்காக வழங்கியிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து பெருமளவான தமிழ் மக்கள் கலந்து கொண்டு அரசின் திட்டமிட்ட நில அபகரிப்புக்கு எதிராக குரல் கொடுத்திருந்தனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சீனா ஸ்ரீதரன், ரா சாணக்கியன், தூணா ரவிகரன், பானா சத்தியலிங்கம், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், மோனா சந்திரகுமார், சாந்தி ஸ்ரீஸ்கந்தராசா, தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், ஜனநாயக போராளிகள் கட்சியின் பேச்சாளர் துளசி, பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றிருந்தனர்.
தமிழ் மக்களுடைய சரித்திரத்திலே மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையான போராட்டமாக இது அமைகிறது. ஏனென்றால் பல தசாப்தங்களுக்கு முன்னராகவே தயாரிக்கப்பட்ட இந்த இனப்பரம்பலை மாற்றுகிற இந்த திட்டம் இப்பொழுது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கடந்த திங்கட்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல தசாப்தங்களுக்கு முன்னர் நீண்ட காலமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அது வெவ்வேறு திணைக்களங்களின் மூலமாக அமுல்படுத்தப்பட்டிருப்பது எங்களுக்கு தெரியும். கல்லோயா திட்டத்திலே இருந்து விசேஷமாக கிழக்கின் இனப்பரம்பல் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாகவே நகர்ந்து வந்து முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா வடக்கு போன்ற பிரதேசங்களிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அமுலிலே இருக்கிறது. எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மணலாறு வெளியோயா மாறிவிட்டது. இப்படியாக பல பல இடங்கள் முழுக்க மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த கிவுலோயா திட்டம் என்பது இந்த பாரியதொரு வேலை திட்டத்திலே ஒரு பகுதி. இது கைவிடப்பட்ட திட்டமாக இருந்தாலும் கூட இப்பொழுது மீண்டும் அதற்கு உயிர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருஷத்துக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. போதிய அளவு பணத்தை இதற்காக அவர்கள் செலவு செய்ய இருக்கிறார்கள். தமிழ் பிரதேசம் முழுவதும் நீருக்குள்ளே அமிழ்த்தி அதிலே இருந்து வருகிற நீர்ப்பாசனத்தின் மூலமாக ஏற்கனவே குடியேற்றம் செய்யப்பட்ட சிங்கள பிரதேசங்களுக்கு இந்த நீர்ப்பாசன தண்ணீரை கொடுப்பதற்கான திட்டம், அதிலேயும் விசேஷமாக இந்த திட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, புதிய குடியிருப்பாளர்களையும் கொண்டு வந்து அங்கே அமர்த்துவார்கள் என்று. இப்பொழுது இருக்கிற அந்த பிரதேசங்களிலே தமிழ் மக்களை குடியேற்ற முடியாது. ஏனென்றால் அங்கே ஏற்கனவே குடியேற்றப்பட்டவர்கள் நூறு வீதமாக சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எப்படியானவர்களை எல்லாம் கொண்டு வந்து குடியேற்றினார்கள் என்று எங்களுக்கு தெரியும். தமிழ் மக்களை இந்த வேளையிலே கொண்டு போய் அங்கே குடியேற்றுவது என்பது முற்று முழுதும் அசாத்தியமான ஒரு விடயம். ஆகையினாலே இந்த திட்டத்தை அமுல்படுத்துவது என்பது நீண்ட காலமாக நீண்ட காலமாக பல்வேறு அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தபோது கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தின் நீட்சியாகத்தான் இது காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் மிக தெளிவாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தது. அதாவது இனப்பரம்பலை மாற்றுகிற எந்த அபிவிருத்தி திட்டத்தையும் நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்பதை எழுத்திலே தெளிவாக சொல்லி இருக்கிற அந்த அரசாங்கம் தான் இப்பொழுது அதற்கு உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். ஆனபடியினால் தான் இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்கள் அனைவரும் எந்தவித கட்சி பேதமும் இல்லாமல், கட்சிகளை சேராதவர்களும் அரசியலிலே இல்லாதவர்களும் அனைவருமாக சேர்ந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எங்களுடைய பூர்வீகத்தை பாதுகாக்குகிற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த செய்தியைத்தான் நாங்கள் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எழுத்து மூலமாக அறிவிக்க இருக்கிறோம்.
இலங்கை அரசாங்கம் இலங்கை சுதந்திரம் அடைந்ததற்கு பிற்பாடு தொடர்ச்சியாக சிங்கள குடியேற்றங்கள் என்பது மிக வேகமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சிங்கள குடியேற்றங்கள் என்பது விவசாய அபிவிருத்தி என்ற பெயரிலும் நீர்ப்பாசனம் என்ற பெயரிலும் இந்த சிங்கள குடியேற்றங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கிழக்கு மாகாணம் மிக பெருமளவில் சிங்கள குடியேற்றம் நிறைந்த பிரதேசமாக அம்பாறை மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் மாற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மகாவலி என்ற பெயரில் மட்டக்களப்பிலும் இவ்வாறான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு, வவுனியா போன்ற மாவட்டங்களில் இவர்கள் இருபத்தைந்து, அதாவது வடக்கு மாகாணத்தில் இருபத்தைந்து வீதமான சிங்கள மக்களை குடியேற்ற வேண்டும் என்று ஒரு அரசின் கொள்கை யுத்தத்துக்கு பின்னர் இருக்கிறது. இருபத்தைந்து வீதம் சிங்கள மக்களை குடியேற்றினால்தான் பிற்காலத்தில் இவர்கள் தமிழீழ கோரிக்கையை முன்வைக்க மாட்டார்கள் என்ற ஒரு திட்டம் எல்லா அரசாங்கத்திலும் இருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த கிவிலோயா என்று சொல்வது கூட ஏற்கனவே ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கத்திற்கு தெரியும், மகாவலி எல்வலியத்திற்கு மகாவலி தண்ணி வர மாட்டாது என்பது அவர்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் மகாவலி எல்வலியம் ஏன் கொண்டு வரப்பட்டது என்றால் சிங்கள மக்களை குடியேற்றுவதற்காக கொண்டு வரப்பட்டது. முக்கியமாக சிறைச்சாலைகளில் இருந்தவர்கள் கிரிமினல் கொண்டு வந்து குடியேற்றப்பட்டார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு தண்ணீர் தேவை, அவர்களுக்கு தண்ணீர் தேவை என்பதற்காக மிச்சம் சொச்சமாக இருக்கக்கூடிய பழங்குடி தமிழ் மக்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்து பத்தாயிரம் ஏக்கர் காடுகளை அழித்து அங்குள்ள சிறு குளங்கள் வயல்களை அழித்து தமிழ் மக்களை அந்த மண்ணிலிருந்து விரட்டி அவர்கள் ஒரு புதிய நீர்ப்பாசன திட்டத்தை கொண்டு வர யோசிக்கிறார்கள். அதனுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால் இந்த குடியேற்றங்கள் இதனுடன் முடிந்து போகாது. நெடுங்கேணி, மாங்குளம், பவனிக்குளம், மடு ஈராக அவர்களது இந்த மகாவலி அபிவிருத்தி திட்டத்தினுடைய சிறகுகள் பறந்து விரிந்திருக்கிறது. ஆகவே அவர்களுடைய குடியேற்றங்கள் என்பது வவுனியாவை சுற்றி வளைத்து அந்த குடியேற்றங்கள் என்பது நடக்கும் என்பது மாத்திரமல்ல, திருகோணமலை மாவட்டத்தில் என்ன மாதிரி சேருவாவில் என்று ஒரு சிங்கள தொகுதி வந்ததோ அதே பாணியில் வவுனியாவிலும் முல்லைத்தீவையும் இணைத்து ஒரு சிங்கள தொகுதியை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியினுடைய ஒரு கட்டம்தான். ஆகவே வந்திருக்கக்கூடியவர்கள் சமத்துவம் பேதுவா பேசுவார்கள், இனவாதி இல்லை என்றுவார்கள், மதவாதி இல்லை என்றுவார்கள். ஆனால் செய்கிற அனைத்து விடயங்களும் தமிழ் மக்களுக்கு விரோதமாகவும் ஏனைய மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் விரோதமாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதனை கட்டுப்படுத்த வேண்டிய, இதனை நிறுத்த வேண்டிய அனைத்து பொறுப்புகளும் முழு தமிழ் மக்களுக்கும் உரித்தானது. இதில் எங்களுக்கு யாருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் எங்கள் அனைவருக்கும் உரித்தான ஒரு பொறுப்பு இது. இது நிப்பாட்டப்பட்டால்தான் இந்த மண்ணினுடைய வன்னி வன்னி மன்னன் வாழ்ந்த வாழ்ந்த இந்த மண்ணினுடைய இந்த பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான குடியேற்றங்கள் நிறுத்த வேண்டும். இந்த கெளியோ இந்த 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 கிளியோயாவுடன் இதற்கு மேலதிகமாக அது உட்பட இது எந்த விதமான குடியேற்றங்களும் அல்லது மகாவலி என்ற பெயரில் யாரும் நுழைவதற்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது. ஆகவே இந்த போராட்டத்தை இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நாங்கள் இதை செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு இனவாத முத்திரை தயவு செய்து பூச வேண்டாம். எங்களது காணிகளை, எங்களது வளங்களை நாங்கள் கேட்பதை நீங்கள் இனவாதம் என்று சொல்வதை அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் இனவாதிகள் அல்ல, மதவாதிகள் அல்ல. சிங்கள மக்களுடைய பிரதேசங்களை நாங்கள் கேட்கவில்லை. தமிழ் மக்களுக்கு உரித்தான தமிழ் மக்களின் நிலங்களை, தமிழ் மக்களின் குலத்தை, தமிழ் மக்களின் மண்ணை கேட்கிறோம். போராட வந்த அனைவரும் இந்த போராட்டம் இத்துடன் நிறுத்திவிடக் கூடாது. அரசாங்கம் இதை கைவிடும் வரையில் இவை தொடர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் பௌத்த சமயத்தை அவமரியாதைக்கு உட்படுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று இன்று திருகோணமலை நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்பாக மூன்று பேர் வீதியில் அமர்ந்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுஜன அரகலய குடிமக்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பின் செயலாளர் சானக பண்டார மற்றும் சிங்கள பௌத்த ஐக்கிய அமைப்பின் செயலாளர் லங்கா தரங்க உள்ளிட்ட மூவரே இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோத கட்டுமானத்தை அமைத்து அதில் புத்த சிலை ஒன்றை வைத்தமை தொடர்பான வழக்கு நடைபெற்ற சந்தர்ப்பத்திலேயே இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நீதிமன்றத்துக்கு முன்பாக நடைபெற்றது.
சும்மா சாம்பிளாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்ட பேரணியை மதிக்காது கிவிலோயா திட்டம் தொடருமானால் மிக பிரமாண்டமாக அரசு அலுவலகங்களை முடக்க நிலையை ஏற்படுத்த வேண்டாம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மகாவலி எல்வலயம் என பிரகடனப்படுத்தி மேற்கொள்ள திட்டமிடும் கிவிலோயா திட்டத்தை எதிர்த்து நெடுங்கேணியில் இன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்ட பேரணியின் நிறைவில் பிரதேச செயலாளரிடம் மகஜரை கையளிக்கும் போதே பிரதேச செயலாளரிடம் ஜனாதிபதிக்கு அறிவிக்குமாறு இதனை தெரிவித்தார் சாணக்கியன் எம்பி. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் கூறுகையில், அமைதிவழி போராட்டத்தை செவிமடுத்து இனப்பரம்பலை மாற்றி அமைக்கக்கூடிய வழியிலான திட்டத்தை கைவிட்டால் நாமும் போராட்டத்தை கைவிடுவோம். மாறாக திட்டத்தை தொடர முயன்றால் எதிர்காலத்தில் அமைதிவழி போராட்டமன்றி அமைதியற்ற போராட்டத்துக்கும் நாம் தயாராகுவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் கடந்த ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட மூவாயிரம் வீட்டுத் திட்டங்களுக்கான மிகுதி நிதி இதுவரை விடுவிக்கப்படாமல் அந்த மக்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்ற நிலையில், மறுபக்கம் யாழ் மாவட்டத்தினுடைய நாவற்குழி பிரதேசத்தில் வீட்டுத் திட்டங்களை பெற்ற மக்கள் அதனை விற்பனை செய்கின்ற நிலைமை காணப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சுட்டிக்காட்டியிருந்தார். அண்மையில் இடம்பெற்ற தென்மராட்சி பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது அவர் மேற்படி தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், தென்மராட்சி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியில் கடந்த காலங்களில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் வழங்கப்பட்ட வீடுகள் பல விற்பனை செய்யப்பட்டும் சில விடுதிகளாக இயக்கப்பட்டும் அதே நேரம் சில வீடுகள் மூடிய நிலையிலும் காணப்படுவதாக அறிய முடிகின்றது. இவ்வாறு வழங்கப்பட்ட வீடுகளில் பெரும்பான்மையின மக்களுக்கும் வீடுகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வீடுகளை ஏன் தமிழ் மக்களுக்கு வழங்கவில்லை? தற்போது மூவாயிரம் குடும்பங்கள் வீட்டுத்திட்ட மிகுதி நிதி கிடைக்காமல் போராடி வருகின்றனர். ஆனால் வீட்டுத்திட்ட வீடுகள் கிடைத்தவர்கள் அதனை விற்பனை செய்தும் விடுதி நடத்தியும் வருகின்றார்கள். கடந்த அரசாங்கத்தில் நடந்த தவறுகளை இந்த அரசாங்கம் மாற்ற வேண்டும் என மேலும் அவர் தெரிவித்திருந்தார். நாவற்குழி பகுதியில் வீடமைப்பு அதிகார சபையினரால் வீட்டுத் திட்டம் வழங்கப்பட்ட மக்களுக்கு உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்பட்டிருப்பதனால் அவர்கள் வீடுகளை விற்பனை செய்வது உரிய அனுமதியுடன் விடுதி நடத்துவதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது என கூட்டத்திற்கு தலைமை வகித்த இளங்குமரன் எம்பி தெரிவித்திருந்தார். அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியது போல் கல்வி மறுசீரமைப்பின் ஊடாக கல்வியிலும் மாற்றங்களை ஏற்படுத்துவோம் என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசுவாமி பிரபு சரியான புரிதல் இல்லாமல் கல்வி மறுசீரமைப்பை எதிர்க்கின்றார்கள் எனவும் கூறியுள்ளார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற ஆரோ முன்னூற்றி அறுபது டிஜிட்டல் இல்லத்திறனியல் செயல் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், இந்த நாட்டில் புதியதொரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டதை போன்றே கல்வி முறையிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதே எமது அரசின் பிரதான நோக்கமாக இருந்து வருகின்றது. உலகளாவிய ரீதியில் வளர்ச்சி பாதையில் நாடுகள் முன்னேறி வருவதற்கு மிக முக்கிய பங்கு வகிப்பது கல்வித்துறை. அந்த துறையின் ஊடாக பல முன்னேற்றங்களை அந்தந்த நாடுகள் அடைந்து வருகின்றன. அவ்வாறான நாடுகளின் வளர்ச்சிக்கு கல்வித்துறை தான் முக்கிய பங்காற்றி வந்துள்ளது.
அதை போன்றுதான் நாங்களும் இந்த கல்வி சீரமைப்பை உருவாக்கியுள்ளோம். கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் பல கல்வி சீர்திருத்தங்களை உருவாக்கியிருந்தன. ஆனால் அவை அனைத்தும் இறுதியில் தோல்வியையே தழுவின. நமது பிரதமர் தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற கல்வி சீரமைப்பானது விசேடமாக பல நல்ல விடயங்களை உள்ளடக்கியுள்ளது. நவீன முறைமையிலான அம்சங்கள் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. பழைய மனப்பாடம் செய்யும் முறைமையின் ஊடாக ஒரு பரீட்சையை எழுதி சித்தியடைந்து தொழிலுக்கு செல்லும் போது அவர்களால் சரியான இலக்கை அடைய முடியாத நிலைமையே காணப்படுகின்றது. இந்த புதிய கல்வி சீரமைப்பின் ஊடாக புதிய மாற்றங்களை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். அவர்கள் தங்களது கல்வியை நிறைவு செய்து செல்லும் போது ஒரு தொழில் வல்லுநர்களாக செல்லும் விதமாக இந்த கல்வி சீர்திருத்தம் அமைந்திருக்கின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் அதில் இருக்கும் சொற்பதங்களைத்தான் பிழையென கூறுகின்றார்களே தவிர அவர்களுக்கு சரியான புரிதல் இல்லை என்றே நான் கருதுகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சபாநாயகருக்கு எதிரான பிரேரணையை கொண்டு வருவதற்கு முன்னர் பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வாருங்கள் என கூறியுள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அப்போதுதான் எதிர்க்கட்சியின் பலவீனத்தை நாட்டு மக்கள் தெளிவாக கொள்வார்கள் எனவும் கூறியுள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, புதிய கல்வி மறுசீரமைப்பை கைவிடவில்லை. எதிர்க்கட்சியினரால் தோற்றுவிக்கப்பட்ட தவறான நிலைப்பாட்டையும் பாடப்புத்தக தயாரிப்பும் போது ஏற்பட்ட குறைபாட்டையும் நிவர்த்தி செய்வதற்காக ஆறாம் தரத்துக்கான கல்வி மறுசீரமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை பிற்போடப்பட்டுள்ளது. புதிய கல்வி மறுசீரமைப்பின் போது தேசிய கல்வி நிர்வாகம் இரு இடத்தில் தவறிழைத்துள்ளது. அந்த தவறு திருத்திக் கொள்ளப்பட்டுள்ள நிலையில் தவறிழைத்தவர்களுக்கு நாட்டின் சட்டத்தின் பிரகாரமும் தாபன விதிக்கமைவாகவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் கல்வியையும் எதிர்க்கட்சி தலைவர் தனது வங்குரோந்து அரசியலுக்காக பயன்படுத்திக் கொண்டார். முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் அனைத்தையும் போலி என்று நிரூபித்ததன் பின்னர் தாங்கள் கல்வி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, பிற்போட்ட கல்விக் கொள்கையை உடன் அமல்படுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தற்போது குறிப்பிடுகின்றார். உண்மையில் எதிர்க்கட்சித் தலைவர் சுய சிந்தனையுடன் தான் பேசுகின்றாரா என்பது தெரியவில்லை. கல்விக் கொள்கைக்கு எதிராக இரண்டு பிரதான ஊடகங்கள் மக்கள் மத்தியில் ஆரம்பத்தில் இருந்து தவறான நிலைப்பாட்டையே கொண்டு சென்றது. இந்த இரண்டு ஊடகங்களும் வங்குரோந்து நிலையடைந்துள்ளன. அதேபோன்று எதிர்க்கட்சிகளும் வங்குரோந்து நிலையடைந்துள்ளன. புதிய கல்வி மறுசீரமைப்பை முன்னிலைப்படுத்தி கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதாக குறிப்பிட்டார்கள். இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை வெகு விரைவில் கொண்டு வருமாறு குறிப்பிட்டோம். ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் பிரதமர் சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு திரும்பியவுடன் சபைக்கு நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிப்பதாக குறிப்பிட்டார். பிரதமரும் நாட்டுக்கு வந்துவிட்டார். ஆனால் நம்பிக்கையில்லா பிரேரணை பாராளுமன்றத்துக்கு வரவில்லை. பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் பதவி நீக்கப்பட்ட விவகாரத்தில் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதாக எதிர்க்கட்சியினர் தற்போது குறிப்பிடுகின்றார்கள். பிரதி செயலாளர் நாயகத்தை பதவி நீக்குவது தொடர்பில் ஆராய்ந்த குழுவில் எதிர்க்கட்சித் தலைவரின் பிரதிநிதியாக எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலகவும் கலந்து கொண்டார். ஆகவே எதிர்க்கட்சித் தலைவர் மேலதிக தகவல்களை கயந்த கருணாதிலகவிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் தமிழர்களுக்கு சுதந்திரம் இல்லை என்பதனால் சுதந்திர தினத்தினை கருநாளாக அனுஷ்டிக்குமாறு சமூக செயற்பாட்டாளர் முரளிதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேற்படி விடயம் தொடர்பில் நேற்று முன்தினம் தனது இல்லத்தில் அவர் நடத்திய ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வடகிழக்கில் பெருமளவான தமிழ் மக்களுடைய காணிகள் இலங்கை முப்படைகளின் வசம் இருக்கின்றது. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முடிந்தவரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பட்டியல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இது இவ்வாறிருக்க காணாமல் போனவர்கள் தொடர்பாக இன்று வரை எந்தவிதமான தகவலும் இல்லை. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படவில்லை என்பதுடன் திட்டமிட்ட வகையில் சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் எவ்வாறு இலங்கையில் சுதந்திர தினத்தினை தமிழர்கள் கொண்டாடுவது? ஆகவே இலங்கையின் சுதந்திர தினத்தினை கருநாளாக தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் நான்காம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியத்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் நேற்று வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் நான்காம் திகதியும் தொடரும் வாய்ப்புள்ளது. அதேபோல இந்த மழை மத்திய, வடமத்திய, வடமேல், ஊவா, சப்ரகமுவா மற்றும் மேல் மாகாணங்களிலும் எதிர்வரும் நான்காம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணத்தின் பல குளங்கள் மீண்டும் வான்பாய தொடங்கியுள்ளன. மழை தொடரும் வாய்ப்புள்ளதனால் இந்த நிலைமையும் எதிர்வரும் நான்காம் தேதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே குளங்களின் வான்பாயும் தான் நிலப்பகுதிகளில் உள்ள மக்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருப்பது அவசியம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் அறுவடை மற்றும் நெல் உலர்விடும் செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகள் இந்த நாட்களில் இந்த செயற்பாடுகளை தவிர்க்கவும். தென்மராட்சி பிரதேசத்தின் நாவற்குழி பிரதேசத்தில் பயன்படுத்தப்படாத நிலையில் காணப்படுகின்ற அரசு வீட்டுத்திட்ட வீடுகளை காணியில்லாத தமிழ் மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அண்மையில் இடம்பெற்ற தென்மராட்சி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது நாவற்குழி பகுதியில் கடந்த காலங்களில் பெரும்பான்மையின மக்களுக்கு வீட்டுத்திட்டம் வழங்கப்பட்டதாகவும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் வீடுகளை விற்பனை செய்திருப்பதாகவும் மேலும் பலர் வீடுகளை பயன்படுத்தாத நிலை காணப்படுவதாகவும் சிலர் அதனை விடுதிகளாக நடத்துவதாகவும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட நிலையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர் மேற்படி தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகளில் காணப்படுகின்ற ஆறாயிரம் ஏக்கர் தனியார் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் ஒழுங்குபடுத்தாவிட்டால் சுவீகரிக்கப் போவதாக அரசு அறிவித்திருந்தது. அதில் தொன்னூறு சதவீதமானவர்கள் பயங்கரவாதிகள் என பொய்க் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு சென்று வசித்து வருபவர்கள். எனவே அவர்கள் குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் தமது காணிகள் என உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டது.
இந்த நிலையில் நாவற்குழியில் சிங்கள மக்களுக்கு அரச காணிகளை ஒதுக்கி அவர்கள் விருப்பப்படி விற்க விடுதி நடத்த ஆட்கள் இல்லாமல் இருக்க அப்படி அனுமதிக்க முடியும்? இனவாத நோக்கோடு ஒதுக்கப்பட்ட காணிகளை எவ்வாறு அனுமதிப்பது? எனவே ஆட்கள் இல்லாத வீட்டுத்திட்ட வீடுகளை மீளப்பெற்று காணியற்ற தமிழ் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்கு முன்னர் வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் பாவனை பூச்சியமாக இருந்ததாக கட்டைக்காடு ஆலய பங்குத்தந்தை அருட்தந்தை வசந்தன் தெரிவித்துள்ளார். கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் நடாத்திய உதைப்பந்தாட்ட தொடரின் இறுதிப் போட்டியில் அவர் கலந்து கொண்டு எடுத்துரைக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் போதைப்பொருளின் தாக்கம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக எங்களுடைய தமிழர் தாயகம் வரலாறு காணாத அளவிற்கு போதைப்பொருள் தாக்கத்தினால் பாதிப்படைந்துள்ளது. இன்று போதைப்பொருள் தொடர்பான செய்திகளை நாங்கள் அடிக்கடி பத்திரிகையில் பார்க்க முடிகின்றது. இந்த போதைப்பொருளுக்கு பலர் நாளாந்தம் அடிமையாகிக் கொண்டிருக்கின்றனர். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னரான காலப்பகுதிகளில் தமிழர் தாயகத்தில் போதைப்பொருள் பூச்சியமாக இருந்த நிலையில் இப்போது போதைப்பொருள் தொடர்பான புது புது விடயங்களை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம். போட்டிகளில் நீங்கள் சிறந்த முறையில் விளையாட வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உடலை கொண்டிருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம் மிக முக்கியமானது. இன்று வாழ வேண்டிய பலர் தங்களுடைய வாழ்வை போதையினால் அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னரான வாழ்வியலை மீண்டும் கட்டியெழுப்பி நாம் அனைவரும் போதையற்ற ஒழுக்க சீலர்களாக சமூகத்தில் ஆரோக்கியமாக வாழ முன்வர வேண்டும் என கூறுகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.